காக்காலாம் கத்திச்சே பார்க்குறேன். இப்போ பயங்கரமான மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மூணாவது நாளாக இப்போ குரங்கு வந்து வந்திருக்கு. எனக்கே கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு, என்னடா காக்கா கத்துது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு காக்கா தான் கத்துது. அப்புறம் இப்போ தான் பார்த்தேன், இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரங்கு வந்து ஏற்கனவே 2 நாள் வந்து வந்திருக்கு. ஒரு நாள் அங்கே தூங்கிட்டு இருந்து ஒரு நாள் வந்து இப்போ மழை வேற பெய்யுது, மழையில் எங்கே வரப்போகுது அப்படின்னு நினச்சேன். இது போய்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தேன் போய்கிட்டு இருந்தது. நான் போய் மொபைலை எடுத்துகிட்டு ஓடி வரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மரத்து மேலே வந்து இருந்து இது போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் வந்துருச்சு அப்படின்னா அந்த குரங்குக்கு பிடிச்சி போச்சுன்னா திரும்ப திரும்ப வரும். பார்க்குறேன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். காட்டில் இருக்கிற மாதிரியே ஃபீலிங் இருக்கும் எப்பவும் பறவைகள் சத்தம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரே 2 மரம் இருக்கிறதுனால எந்த நேரமும் பறவைகள் சத்தம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு காற்று வந்து ஜிலு ஜிலுன்னு அடிச்சிருக்கும். ரொம்ப அருமையாக வந்து இருக்கும். குரங்கை வந்து நான் பார்த்த உடனே ஓடி போய் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் வந்து மொபைலில் சார்ஜ் போட்டிருந்தேன். சார்ஜ் எடுத்துகிட்டு ஓடி வந்து ஆன் பண்ணதுக்குள்ளே அந்த குரங்கு வந்து அப்பயே முடிஞ்சு காக்கா கத்தும்போது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ மழை காலையில் 6 மணிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால் வராது அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ குரங்கை வந்து பார்த்தேன், இங்கேயே நாங்கள் போய்கிட்டு இருந்தது. அப்புறம் தான் ஓடி வந்தேன். ஆனால் இப்போ இந்த குரங்கு எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த அன்னைக்கு சுவரில் படுத்தது அதே மாதிரி இந்த சுவத்தில் தான் இறங்கி வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஃபஸ்ட்டு டெல்லியில் வந்து என்னெல்லாம் இருக்குது, குரங்குகள்லாம் இருக்கா, என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சிட்டி அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கே தலைநகராக இருந்தாலும் சரி, எல்லா இடமுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காடுகள் வந்து இருக்கும். உள்ள கவர்மெண்ட் இடம் நிறைய காடுகள் வந்து இருக்கும், பச்சை பசேன்னு. அதனால் அந்த காடுகளில் வந்து கூட்டம் கூட்டமாக ஏராளமான குரங்குகள் வந்து இருக்கும். இப்போ காடுகளில் மட்டும்தான் இருக்குமா, வீடுகள் இருக்கிற இடத்துல இருக்காது, எல்லா இடத்துலையுமே இந்த குரங்குகள் வந்து இருக்கும். அப்புறமா குரங்குகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இருக்கும்போது பால்கனி உள்ள வீட்டை பால்கனி திறந்து வச்சுட்டு இருந்திருப்பாங்க. எல்லா ஏரியாவுக்கும் வருமா, சில குறிப்பிட்ட ஏரியா தான் வருமா அப்படின்னு கேட்டால் எங்கள் ஏரியாலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட குரங்குகள் வந்து இருக்குது. அதுங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சுற்றும், நிறைய இருக்குது. சில ஏரியாவில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது, மயில்கள் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குரங்கு இருக்குது. எல்லா இடமுமே வந்து கூட்டம் கூட்டமாக இருக்குது. ஆனால் கூட்டம் கூட்டமாக வராது, 1 2 குரங்கு வந்து பார்த்திங்கன்னா வரும். இந்த மாதிரி பால்கனி திறந்துருந்தால் உள்ளே வந்துடும். உள்ளே வந்து ஏதாவது சாப்பாடை நம்ம வச்சுருந்தா எடுத்துன்னு போகும். இப்படி நிறைய வந்து இருக்கும். அதே மாதிரி எல்லா இடங்களையுமே வந்து சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக எல்லா இடம் மயில்கள் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்கும். சில ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா பால்கனிக்கு வந்து பறந்து வரும் மயில் வந்து எல்லாரோட பால்கனிலையும் பறந்து வந்துட்டு அப்புறம் திருப்பி வந்து பறந்து போகும். சில இடங்கள்ல வந்து இருக்கும், நம்ம பார்க்கலாம். இப்போ எங்கள் ஏரியாவில் குரங்கு இருக்கா கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் பெரிய வந்து நிறைய காடுகள் இருக்குது. அதனால் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குரங்குகள் இருக்கும். அந்த குரங்குகள் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே வரும். ஊருக்குள்ளே இந்த மாதிரி வரும். ஊருக்குள்ளே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் இருக்கும், மரத்தில் வந்துருக்கும், வீடுகளுக்கெல்லாம் வரும். அதனால் டெல்லியில் வந்து குரங்குகள் வந்து நல்லா நீங்கள் வந்து சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு 50-100 குரங்கு கூட்டம் கூட்டமாக உட்காந்துருக்கும். அப்போ காரில் போகிறவங்கலாம் காரை வந்து நிறுத்திடுவாங்க. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா பழ வியாபாரிகள் வந்து உட்காந்துருப்பாங்க. நிறைய வாழைப்பழங்களை வச்சுட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ நம்ம காசு கொடுத்து வாழைப்பழத்தை வாங்கி அந்த குரங்குகளுக்கு வந்து போடலாம். கூட்டம் கூட்டமாக இருக்க குரங்குகள் இருக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த பழம் விற்றுட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ நம்ம ஸ்கூட்டரில் போனாலும் சரி, இல்லை காரில் போனாலும் சரி, காரை அந்த இடத்துல நிறுத்தி காசு கொடுத்து பழத்தை வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா போடலாம். இப்படி நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பழத்தை நல்லா அழகாக உட்காந்து உரித்து சாப்பிட்டுட்டு தோலை வந்து போடும். இப்படி நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரங்குகள் வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி நான் அடிக்கடி போகிற திருப்பதி கோயில் பக்கத்துலேயும் கூட்டம் கூட்டமாக வந்து குரங்குகள் இருக்குது. ஆனால் அந்த பக்கம் போகாமல் இந்த பக்கம் வந்து போயிடுவேன் ஒரு வேளை. ஆனால் அது வந்து யாரையுமே எதுவுமே செய்யாது. பக்கத்தில் வந்தால் கூட எந்த சேட்டையும் பண்ணாது, அப்படியே வந்து அது போயிடும். ரொம்ப வந்து குரங்களை வந்து பார்க்குறது ரொம்ப ஈஸி. டெல்லியில் உள்ளவங்களுக்கு குரங்கு அதிசயம் கிடையாதுன்னு சொல்லலாம். மயிலும் அதிசயம் கிடையாது. கூட்டம் கூட்டமாக மயில்களும் எக்கச்சக்கம் வந்து இங்கே இருக்கும். ஏகப்பட்ட மயில்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்க்க முடியும். நிறைய வந்து மயில்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் எக்கச்சக்கம் வந்து இருக்கும். இங்கேயும் மயில் சத்தம் வந்து கேட்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே நம்மளால் காலை நேரத்தில் வாக்கிங் போகும்போது, காலை நேரத்தில் நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து மயில்கள் வந்து சுற்றுறதை பார்க்க முடியும். அது மாதிரி சாயந்தரம் 5-6 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மயில் சத்தம் கேட்கும். அதை மாதிரி வந்து ரொம்ப ஒரு அருமையான இடம் சொல்லலாம். சிட்டி எதுவுமே வராது அப்படின்னு சொல்ல முடியாது. டெல்லி வந்து ரொம்ப அருமையான ஒரு இடம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பறவைகள் வந்து முக்கியமாக என்ன பறவைகள் இருக்கும் அப்படின்னா மைனா எக்கச்சக்கம் இருக்கும். அப்புறம் எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புறாக்களை வந்து பார்க்க முடியும். நிறைய சிக்னலில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே சிக்னலில் வந்து பார்த்திங்கன்னா புறாக்கள் கூட்டம் கூட்டமாக இருக்கும். அங்கேயும் அப்படி தான் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. நிறைய வந்து கோதுமை அதெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. நம்ம காசு கொடுத்து கோதுமையை வாங்கி வந்து அதுக்கு வந்து புறாக்கு வந்து போடலாம். எல்லா இடமே வந்து வியாபாரம் மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சிக்னல் பக்கமே அவங்கள்ட்டேருந்து வாங்கி வாங்கி நம்ம போடலாம். இப்படி நிறைய இடங்கள்ல புறாக்களை வந்து ஈஸியாக வந்து பார்க்க முடியும். அதுமாதிரி குரங்குகளை வந்து ஈஸியாக வந்து பார்க்க முடியும். சமீபத்தில் கூட போன மாதம் கூட வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ வந்து எங்கேயோ நிற்கும் போது குரங்கு வந்து மெட்ரோக்குள்ளே ஏறி போச்சு. அப்புறம் எல்லாருக்கும் அதுக்கப்புறம் வந்து வெளியேறிடுச்சு. இந்த மாதிரி வந்து குரங்குகள் வந்து அதிசயம் கிடையாது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புறாக்கள், பறவைகள் எல்லாமே வந்து இங்கே வந்து ஈஸியாக வந்து பார்க்க முடியும். அது ஜூக்கு போனால் நல்லா வந்து பார்க்கலாம். நான் வந்து ஜூக்கு எப்போ போனேன், இப்போ போன வருஷம் போனேன் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போனேன். அப்புறம் சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மழையாக இருக்குது, சகதியாக இருக்குன்னு நினைக்கிறேன். வெயிலில் வந்து நான் போகிற நேரமும் அப்படி தான் போனது. அப்படின்னு பயங்கரமான ஒரு மழை பெஞ்சுதுன்னு சொல்லலாம். அப்போ வந்து அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டே விளாக் போட்டு அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டே நான் வந்து போயிட்டு வந்தேன். இப்போ கூட போகலாம், பொழுது போகல சும்மா இருக்கும் அப்படின்னா போகலாம். ஆனால் இப்போ பயங்கர மழை பெய்யுது. மழை பெய்யனால அங்கங்கே சகதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. ஒரு 2-3 தடவை வந்து நான் பார்த்துருக்கேன். இப்போ வந்து காக்கா வந்து பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கு. இங்கே ஒரு குரங்கு வந்து வந்துச்சு. ஆனால் அந்த குரங்கு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு தெரியல. வந்த குரங்கு வந்து எப்போவுமே மரத்தில் இருக்கும். இப்போ வந்து மரத்துக்கு வேற எங்கோ சைடில் போயிட்டு, ஆனால் காக்கா தொடர்ந்து கத்துறதுனால குரங்கு இங்கே தான் இருக்குது அப்படின்னு நம்மளால் உணர முடியுது. ஆனால் அந்த குரங்கை வந்து பார்க்க முடியல. பக்கத்தில் தான் எங்கேயோ வந்து இருக்குது. காக்கா வந்து இல்லைன்னா இது கத்தாது. தொடர்ந்து வந்து காக்கா கத்திக்கிட்டு இருக்கனால கண்டிப்பாக இது எப்போ இந்த பக்கம் வரும் அப்படின்னு வந்து தெரியல. இப்போ வந்து நேரம் இருந்தால் தான் நம்மளால் பார்க்க முடியும். மரத்தினுடைய சைடில் எங்கேயோ வந்து உட்காந்துட்டு இருக்கு. தொடர்ந்து காக்காய்க்கு வந்து பிடிக்காது. காக்கா குரங்கு வந்தால் கத்திக்கிட்டே இருக்கும். அதனால அது கத்திக்கிட்டே இருக்குது. இங்கே வந்தால் நல்லாயிருக்கும், வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நானும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன் அந்த குரங்கை பார்த்துட்டு. ஆனால் அது வரவே இல்லை. எப்போ வரும்னு தெரியல. மழை பெய்யுது. மழை வேறு நல்ல ஒரு மழை. காலையில் 6 மணிலேருந்து நல்ல ஒரு மழை வந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நானும் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன், வரவே இல்லை. வந்துச்சுன்னா நான் அப்பப்போ வந்து பார்க்குறேன். ஏன்னா இப்போ வந்து இல்லை. அப்பப்போ வந்து 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை குரங்கு வந்திருக்கா வந்திருக்கா நான் பார்த்துட்டு போகிறேன். குரங்கு வந்தால் கண்டிப்பாக அந்த காக்கா வந்து இங்கே வந்துடும். வந்தால் கண்டிப்பாக வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். மறக்காமல் வந்து பாருங்கள். கஷ்டப்பட்டு வீடியோ வந்து எடுக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து வீடியோலாம் வந்து பாருங்கள். காக்கா வந்து கத்திக்கிட்டு இருக்கு. நானும் பார்க்குறேன் எங்கே வந்திருக்கா அப்படின்னு பார்க்குறேன். தொடர்ந்து வந்து கத்திக்கிட்டு இருக்கு காக்கா. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க.
வந்து தூங்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ காக்கா இப்போ வந்து எழுந்து வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். திடீர்னு காக்கா அந்த மரத்துக்கு ஓடி வந்து கத்துறதை பார்த்தா, இவ்வளோ நேரம் அங்கே கத்தியிருந்த காக்கா திடீர்னு இங்கே காக்கத்தை பார்த்தா என்ன தோணுது அப்படின்னா, இவ்வளோ நேரம் வந்து குரங்கு இங்கேருந்து போய் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒருவேளை அங்கே எங்கேயாவது படுத்து நல்லா தூங்கியிருக்கும். இப்போ தூங்கி எழுந்திருக்கும். தூங்கி எழுந்து வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நேரம் இங்கே தான் வரும். மரத்துக்கு வந்துட்டு அப்படியே தான் அது அங்கே பெரிய காடு இருக்குது, அந்த காட்டுக்குள்ளே போகிறதுக்காக இருக்கும். அதனால தான் அந்த காக்கா கத்துதுன்னு நினைக்கிறேன். திடீர்னு இந்த மரத்துக்கு கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்கு. சரி வருதா பார்ப்போம். விட மாட்டேங்குது, கத்திக்கிட்டே தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த மரத்தை விட்டு போயிடுச்சு. மரத்தை விட்டு போய் அங்கே கத்திக்கிட்டு இருக்கு. இப்போ மழை வந்து பார்த்தீங்கன்னா நின்று போச்சு. இப்போ மழை 6 மணிலேருந்து மழை பெஞ்சது, இப்போ நின்று போச்சு. எல்லா காக்காயும் கூடி அங்கே கத்திக்கிட்டு இருக்கு. அதிகமாக இருக்குது பாருங்கள், பயங்கர சத்தமாக இருக்குது. ஒரு தடவை நான் மாடியில் துணி ஊற்றும் போது டேங்க் கிட்ட கூட உட்காந்துருச்சுருந்தது. அப்போ வந்து ஒருவேளை மொட்டை மாடிக்கு கூட வந்து போயிருக்கும். அந்த குரங்கு வந்து மொட்டை மாடி கூட வந்து பார்த்திங்கன்னா டேங்க் பக்கத்தில் வந்து அதே மாதிரி வந்து வந்திருக்கலாம். நான் மாடிக்கே இப்போ போகிறதில்ல, மழையாக இருக்குது அப்படின்னால மாடிக்கே போகிறதில்ல. இப்போ மாடியில் போய் வந்து பார்த்தி எட்டி பார்த்தா வந்து தெரிஞ்சிடும் குரங்கு எங்கே உட்காந்துருக்குன்னு. பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மரம் வந்து இருக்கனால வந்து தெரியாது. இப்போ வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், பயங்கரமாக கத்துது. வந்தாச்சு, இந்த மரத்துக்கு வரப்போகுது. சத்தம் அதிகமாக இருக்குது பாருங்கள். எல்லா காக்காயும் இந்த மரத்துக்கு ஓடி வருது. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்தான் கூட்டம் கூட்டமாக காக்காய் வரும். இந்த மரத்தில் ஏற்கனவே நிறைய காக்காய்கள் வந்து கூடு குட்டி இருக்குது. நானும் பார்த்துருக்கேன், நிறைய காக்காய்கள் இருந்து இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா காக்கா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கூடு கட்டிச்சு, 3 குஞ்சு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஹைட்டில் வந்து கட்டும்போது என்ன ஆச்சுன்னா, மழை காலத்தில் தான் வந்து கட்டுது. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா குஞ்சு எல்லாமே வந்து விழுந்துருச்சு. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 3 குஞ்சு போட்டு தான் பார்த்துருந்தேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே விழுந்து பார்த்திங்கன்னா எல்லா குஞ்சும் வந்து கீழே வந்து இறந்து போச்சு. பாருங்கள், பயங்கர சத்தமாக இருக்குது. இப்போ வந்து எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல. மரத்துக்கு அந்த சைடு கூட வந்து வந்திருக்கும். ஆனால் அந்த குரங்கு இவ்வளோ நேரத்தில் அங்கே போய் உட்காந்துட்டு அப்புறம் திரும்ப வந்து பக்கத்தில் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ சத்தம் இருக்குது பாருங்கள். அது தாவி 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 வரும். காக்கா கத்துறதை பார்த்துட்டு வந்து கூட இருக்க எல்லாம் கத்துது. மைனா கத்துது, புறா கத்துது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் விலங்குகள் பிடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோலாம் வந்து பிடிக்கும். மற்றவங்களுக்கு அந்த பறவைகள் விலங்குகள் மேலே வந்து பாசம் வச்சு அன்பு வச்சுருக்கவங்களுக்கு, அதுங்களை பிடிக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த வீடியோலாம் வந்து பிடிக்கும். எனக்கு பறவைகள்னால் ரொம்ப பிடிக்கும். விலங்குகள் பறவைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப இந்த ஒரு மைனா கத்துனா கூட நான் வந்து எடுத்து போடுவேன். அந்த குரங்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துச்சு. நான் பார்க்க மூணாவது நாள் தான். எத்தனை நாளாக வருது எனக்கு தெரியாது. இதுக்கு முன்னால் நிறைய நாள் வந்து காக்கா கத்திருக்கு. ஆனால் நான் வந்து ஏன் கத்துது அப்படின்னு நான் பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஏன் கத்துது அப்படின்னு பார்த்தபோது எனக்கு தெரியல குரங்கு வந்துச்சு. அப்போ அன்றைக்கி தான் வந்து பார்த்தேன். ஏன்னா நிறைய எத்தனை நாளாக வந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. இப்போ ஒரு குரங்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் பிடிச்சி போச்சுன்னா திரும்ப திரும்ப வரும். இப்போ மூணாவது நாளாக வருது. இப்படி இருந்துச்சுன்னா அப்போ அடிக்கடி அது வர ஆரம்பிச்சிரும். ஆனால் அன்றைக்கி இந்த சோகத்தில் வந்து தூங்குச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கமாக வந்து போயிடுச்சு.
வாய் வலிக்க வலிக்க வந்து கத்துது. காக்காவுக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியல, அது மட்டும் குரங்கு வந்தது. இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தான் மட்டும்தான் இருக்கணும், அடுத்தவங்க இருக்கக்கூடாதுன்னு சில மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா சில இது தான் மட்டும்தான் இருக்கணும், அடுத்தவங்க இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இந்த காக்கா வந்து நினைக்கிது, அடுத்த குரங்கு வந்து மரத்துக்கு வந்து அதுக்கு பிடிக்க மாட்டேங்குது, தான் மட்டுமே இங்கே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிது. இப்போ பயங்கர சத்தமாக இருக்குது, பார்க்கலாம்.
இவ்வளோ நேரம் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். நான் அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து நின்றுட்டு இருக்கேன் குரங்கு வரப்போகுதுன்னு. ஆனால் வரவே மாட்டேங்குது. இந்த காக்காய் வந்து பார்த்திங்கன்னா மேலே கீழே மேலே கீழேயும் அப்படியே பாருங்கள், எல்லா காக்காயும் பறந்து போய்கிட்டு இருக்கு. இங்கே மரத்துக்கு வந்துடுச்சு. அந்த காக்கா வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்து கத்துதுன்னு பார்த்தேன். மரத்துக்கு வந்துடுச்சு போல் குரங்கு. அந்த சைடாக பார்த்து தான் கத்திக்கிட்டு இருக்கு. இப்போ குரங்கு வந்து மரத்துக்கு வந்துடுச்சு. காக்கா எந்த திசையை பார்த்து எல்லா காக்காயும் கத்துது அப்படின்னு பார்த்தேன். மரத்தை பார்த்து தான் எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கு. இன்னும் மரத்துக்கு வந்துடுச்சு போல இருக்கு. ஆனால் இங்கேயும் தெரிய மாட்டேங்குது. மரம் வந்து பெரிய மரம் அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம், எவ்வளோ விழுது இருக்குது பாருங்கள்.
சரி, இவ்வளோ நேரம் நின்றுட்டோம், வரல. அப்புறமா வந்து பார்க்குறோம். வந்து அவங்களுக்கு எடுத்து காட்டுறேன், தெரிஞ்சால் காட்டுறேன். குரங்கு இங்கே இருக்குதுன்னு தெரியுது, ஆனால் அந்த பக்கமாக கத்திக்கிட்டு இருக்கா, அது அங்கேயே உட்காந்துருக்கா என்னன்னு தெரியல. மழை வேறு நின்று போச்சு. எவ்வளோ நேரம் தான் நிற்கிது, கால் வலிக்குது. அதனால் உள்ளே போகிறேன். இங்கே வந்துச்சு அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து பார்க்குறேன். ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து குரங்கு எங்கே இருக்குது அப்படின்னு காட்டுறேன். இப்போ எந்த சத்தமும் இல்லை. இப்போ நான் கொஞ்சம் 10 நிமிஷம் கழித்து வந்தேன், எந்த சத்தமும் இல்லை. ஒரு வேளை குரங்கு போயிடுச்சான்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.